நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற Group 4 எக்ஸாமுக்காக நம்ம சேனல்ல ஒரு REVISION SERIES start பண்ணி மேக்ஸ், ஜிஎஸ், தமிழ் எல்லாத்துக்கும் ரிவிஷன் பார்த்துட்டு வரோம். மேக்ஸ்ல தினம்தோறும் 10 கணக்குகளை பார்த்துட்டு வரோம். ஓகேங்களா? ஒவ்வொரு தலைப்புகள் ஒவ்வொரு டாபிக்ல 10 10 கேள்விகளை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு L.C.M ல இருக்கிற ஒரு 10 கேள்விகளை பார்க்க போறோம். ஆல்ரெடி L.C.M ல ஒரு 30 கேள்விகள் பார்த்துருக்கோம். இன்னைக்கு ஒரு 10 கேள்விகளை பார்க்கலாம். முதல் கேள்வி, the LCM of p square minus 3p plus 2, p square minus 4 is. ஓகேங்களா? ரெண்டு டேர்ம் இருக்கு இதுல. P square minus 3p plus 2. இதுல ஃபர்ஸ்ட் டேர்ம் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இதை பாருங்க, பார்க்கும்போதே நமக்கு என்ன தெரியுது, இதை காரணிப்படுத்தணும், ஃபேக்டரைஸ் பண்ணாதான் நம்ம இந்த மாதிரி ஒரு டேர்ம்ல கொண்டு வர முடியும். அப்போ இங்க 1 இருக்கிற மாதிரி, அப்போ 1 இன்ட்டு 2 2, பெருக்குனா 2 வரணும், கூட்டினா மைனஸ் 3 வரணும். அப்போ 2 1 2, மைனஸ் 1 மைனஸ், ஓகேங்களா, மைனஸ் 2 மைனஸ் 1. இப்போ பாருங்க, ரெண்டுத்தையும் பெருக்குனா minus 2 into minus 1, minus into minus plus 2 ஆயிடும். ஓகேங்களா? அதே கூட்டினீங்கன்னா மைனஸ் 2 மைனஸ் 1 கூட்டினா மைனஸ் 3 வரும். அப்போ கரெக்டா இருக்குங்களா? அப்போ இதை நம்ம எப்படி எழுதிக்கணும், இங்க பி இருக்கு, அதனால பி மைனஸ் 2, அடுத்ததா பி மைனஸ் 1. ஓகேங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் டேர்முக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற, ஓகேங்களா, டேட்டா. ஓகேங்களா? P minus 2 p minus 1 அப்படின்னு கிடைச்சிருக்கு. அடுத்தது பாருங்க, பி ஸ்கொயர் மைனஸ் 4. பார்க்கும்போதே மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இது எந்த ஃபார்மேட்ல இருக்கு. பி ஸ்கொயர் மைனஸ் இந்த 4 நான் எப்படி எழுதுறேன், 2 ஸ்கொயர்னு எழுதுறேன். இது a square minus b square ஃபார்மேட்ல இருக்குங்களா? அப்ப இது எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுதுறா என்ன வரும், a plus b a minus b. அப்போ p plus 2 p minus 2. இப்போ கம்பேர் பண்ணிடலாங்களா? இது ஃபர்ஸ்ட் டேர்முக்கு வந்த ஆன்சர், இது செகண்ட் டேர்முக்கு வந்த ஆன்சர். இப்போ இது ரெண்டுத்துக்கும் நம்ம L.C.M எடுக்க போறோம். நல்லா பாருங்க, இதுல ஒரு பி மைனஸ் 2 இருக்கு, இங்க ஒரு பி மைனஸ் 2 இருக்கு. அப்போ காமனா பி மைனஸ் 2வை நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? பவர்ல suppose p minus 2 whole square இருந்தா பவர்ல எது அதிகமா இருக்கோ அதுதான் L.C.M க்கு எடுக்கணும். ஓகேங்களா? அதனால இதுல இல்ல, அதனால ரெண்டுத்துலயும் காமனா இருக்கிறதால ஒரு பி மைனஸ் 2 எடுத்துக்கிட்டா பேலன்ஸ் என்ன இருக்கு பாருங்க, பி மைனஸ் 1. ஓகேங்களா? இதுல என்ன இருக்கு பேலன்ஸ், பி மைனஸ் 2 இருக்கு, பி பிளஸ் 2. ஓகேங்களா? பி பிளஸ் 2 இருக்கு. இப்ப பாருங்க, இந்த மாதிரி ஆன்சர் வந்து நமக்கு கொடுக்கவே இல்லை. ஓகேங்களா? நம்ம டேட்டால இந்த மாதிரி ஒரு ஆன்சரே இல்லை. நம்ம இப்ப என்ன பண்ண போறோம், இதை இன்னும் நம்மளால சுருக்க முடியுமா அப்படின்னு பார்க்க போறோம். இங்க பாருங்க, பி மைனஸ் 2 இருக்கு, பி பிளஸ் 2 இருக்கு. அப்போ ஏ பிளஸ் பில ஒரு டேர்ம் இருக்கு, ஏ மைனஸ் பில ஒரு டேர்ம் இருக்கு. இதை எப்படி நம்ம சுருக்கலாம்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு சுருக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம இதே மாதிரி இருந்ததை எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதணும். ஓகேங்களா? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு இருந்ததை எக்ஸ்பேண்ட் பண்ணி a plus b a minus பின்னு எழுதணும். இப்போ என்ன பண்ண போறோம், இதை திரும்பவும் a plus b a minus பின்னு இருக்கிறத சுருக்கி எழுத போறோம். பாருங்க, p minus 2 p plus 2 இது எப்படி எழுதலாம், பி ஸ்கொயர் மைனஸ் 2 ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? 2 ஸ்கொயரை 4ன்னு எழுதிக்க போறோம்.
ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு டேர்முக்கு ரெண்டு டேர்ம் கேன்சல் ஆயிடுச்சு, ரெண்டு டேர்ம் எடுத்துட்டோம். P minus 2, P plus 2. இதை நம்ம எப்படி எழுதிருக்கோம்? A plus B A minus B ஃபார்மெட்ல எழுதணும். ஓகேங்களா? ஓகேங்களா? A plus B A minus B ஃபார்மெட்ல இருக்கு. நம்ம A square minus B square ஃபார்மெட்ல எழுதிட்டோம். பி ஸ்கொயர் மைனஸ் 2 ஸ்கொயர்னு இருந்ததை 2 ஸ்கொயர் நான் 4ன்னு போட்டோம். பேலன்ஸ் என்ன இருக்கு? P minus 1. ஓகேங்களா? இப்போ இது ஆன்சர்ல இருக்கான்னு பாருங்க. Option A P minus 1, அடுத்ததா பி ஸ்கொயர் மைனஸ் 4. ஓகேங்களா? இதுல கொஞ்சம் ட்விஸ்டே என்னன்னா இந்த சம்ல திரும்ப நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணதை சுருக்கி எழுதுறது தான். ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் நம்ம A square minus B square ஃபார்மெட்டுக்கு திரும்ப மாத்துறது தான் இந்த கேள்வியில இருக்கிற டேட்டா. ஓகேங்களா? ட்ரிக்ஸ் இந்த கேள்வியில இருக்கிற ஒரு ட்ரிக்ஸ் இதுதான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. The traffic lights at 3 different roads crossing change after every 48 seconds. ஓகேங்களா? இந்த சம் நீங்க ஹோம்ஒர்க் போடுங்க. ஓகேங்களா? இதை ஹோம்ஒர்க் போட்டு சொல்லுங்க. ஏன்னா நிறைய சம் இந்த மாடலை நம்ம சால்வ் பண்ணிட்டோம் இதுக்கு முன்னாடியில. ஓகேங்களா? அதனால இந்த சம்ம நீங்க ஹோம்ஒர்க் போட்டு இதுக்கான ஆன்சரை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? தமிழ்ல பாத்துக்கோங்க. 48 வினாடிகள், 72 வினாடிகள் மற்றும் 108 வினாடிகளுக்கு பிறகு 3 வெவ்வேறு சாலை குறுக்கு வெட்டுகளில் போக்குவரத்து விளக்குகள் மாறுகின்றன. காலை 7 மணிக்கு அவை ஒரே நேரத்தில் மாறினால் எந்த நேரத்தில் மீண்டும் ஒளிரும்? இந்த மாடல் நம்ம ஹோம்ஒர்க் கொடுத்ததே இல்லை. இந்த மாடல்ல ஒரு சம்ம இன்னைக்கு போட்டு ஆன்சர்ல சொல்லுங்க. ஓகேங்களா? 3 டிராஃபிக் லைட் சம்ம ஆன்சர் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த கொஸ்டின். ஓகேங்களா? இதுவும் அதே மாடல் சம் தான். ஒரு வீட்டில் 4 அலைபேசிகள் உள்ளன. காலை 5 மணிக்கு எல்லா அலைபேசிகளும் ஒன்றாக ஒலிக்கும். அதன் பின் ஓகேங்களா ஒவ்வொரு 15 நிமிடத்திற்கு ஒரு முறை, 20 நிமிடத்திற்கு ஒரு முறை, 25 நிமிடத்திற்கு ஒரு முறை, 30 நிமிடத்திற்கு ஒரு முறை. There are 4 mobile phones in house. At 5 AM all the mobile phones will ring together. ஓகேங்களா? காலையில 5 மணிக்கு எல்லா மொபைல் போனும் ஒலிச்சிருக்கும். அதுக்கு அடுத்ததான் எவ்ரி 15 செகண்ட், 15 நிமிஷம், 20 நிமிஷம், 30 நிமிஷம், 25 நிமிஷம். ஓகேங்களா? இந்த சம்மும் நம்ம ஆல்ரெடி சால்வ் பண்ண ஒரு சம்மு தான். திரும்பவும் வேற ஒரு எக்ஸாம்ல இதே சம்ம கேட்டிருக்காங்க. திரும்பவும் நீங்க கரெக்டா அந்த சமயம் திரும்ப கரெக்டா போடுறீங்களான்னு ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுவும் திரும்ப அதே மாடல். ஓகேங்களா? அஞ்சாவது வாய்ப்பாடுல போடுங்க. 3 5 15, 4 5 20, 5 5 20, 6 5 30. மூணாவது வாய்ப்பாடுல போட்டோம்னா 1 4 5 2. ரெண்டாவது வாய்ப்பாடுல போட்டோம்னா என்ன வரும்? 1 2 5 1. ஓகேங்களா? திரும்ப ரெண்டாவது வாய்ப்பாடு, அடுத்ததான் அஞ்சாவது வாய்ப்பாடு. 5 3 5, 5 2 30, 30 2 60, 60 5 300. ஓகேங்களா? கொஸ்டின்ல கொடுத்துருக்கிறது எல்லாமே நிமிடங்கள். ஓகேங்களா? 300 நிமிடங்கள். 300 நிமிடத்தை நம்ம மணி நேரமா மாத்தணும்னா 60ஆல வகுக்கணும். ஏன்னா ஒரு மணி நேரத்திற்கு 60 நிமிடம். ஓகேங்களா? ஒரு மணி நேரத்திற்கு 60 நிமிடம். இதை அடிச்சோன்னா 5 முறை வரும். அப்ப 5 மணி நேரம். இந்த சம் கொஞ்சம் ஃபாஸ்டா சொல்லிட்டேன், ஏன்னா இது ஆல்ரெடி நம்ம பார்த்த சம் தான். ஓகேங்களா? 5 மணிக்கு ஒன்னா ஒழிச்சதுன்னா அதுக்கு அடுத்ததான் எப்போ ஒழிச்சிருக்கோம்? 5 + 5 10 மணிக்கு எல்லா மொபைல் போனும் திரும்ப ஒன்னா ஒழிச்சிருக்கும். 10 o'clock. ஓகேங்களா? அடுத்த கேள்வி இது பாருங்க. The LCM of x cube minus a cube. First நமக்கு a cube minus b cube formula தெரியணும். ஓகேங்களா? X cube minus a cube and x minus a the whole square.
ஓகேங்களா? இது ஈஸியாக a plus b whole square formula எல்லாருக்கும் தெரியும், a minus b whole ஸ்கொயரும். ஆனால் a cube minus b cube formula நிறைய பேருக்கு தெரியாது. ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. A cube minus b cube இருக்கிற a minus b அப்படியே எழுதிக்கோங்க. A minus b. அடுத்ததா என்ன எழுத போகிறோம்? ஏ ஸ்கொயர். ஓகேங்களா? அடுத்ததா ab plus b square. ஓகேங்களா? நம்ம a plus b whole square a square plus 2 ஏபின்னு போடுவோம். அதுக்கு பதில் இங்கே வெறும் ஏபி போட்டால் போதும். முதல்ல இருக்கிற டேர்மை a cube minus b cube அது அப்படியே ஏ மைனஸ் பியா எழுதிக்கோங்க. அடுத்ததா a plus b whole square எப்படி எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுதுமோ 2 இல்லாமல் எழுதிக்கோங்க. இப்போ நமக்கு ஏவா என்ன இருக்குங்க? எக்ஸ். ஓகேங்களா? பியா ஏ இருக்கு. ஓகேங்களா? இந்த டேர்ம்ல இப்போ எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுதலாம். எக்ஸ் மைனஸ் ஏ, ஏ ஸ்கொயருக்கு எக்ஸ் ஸ்கொயர். ஓகேங்களா? ஏ ஸ்கொயருக்கு x square plus ab ax plus b ஸ்கொயர்னா ஏ ஸ்கொயர். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் டேர்மை நம்ம எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுதியிருக்கோம் a cube minus b cube ஃபார்முலாக்கு. ஓகேங்களா? அடுத்ததா என்ன இருக்கு? X minus a whole square. இதை நம்ம எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுதலாமான்னு கேட்டோம்னா எழுதுறதா இருந்தாலும் எழுதலாம், எழுதாம போட்டாலே நமக்கு ஆன்சர் வரும். பாருங்க, x minus a the whole square. இது செகண்ட் டேர்முக்கான டேட்டா. ஓகேங்களா? இப்போ இங்க ஒரு எக்ஸ் மைனஸ் ஏ இருக்கு, இங்க x minus a the whole square இருக்கு. L.C.M பொறுத்த வரைக்கும் பவர்ல எது பெருசோ அதை தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ இது ரெண்டுத்தையும் நான் கம்பேர் பண்ணிக்கிறேன். அப்போ என்ன வரும்? X minus a the whole square, பவர்ல பெருசா இருக்கிறது தான் வரும். பேலன்ஸ் என்ன இருக்கு? X square plus ax plus x square. ஆப்ஷன்ல இருக்கா பாருங்க, option C, x minus a the whole square x square plus ax plus a square, sorry a square. ஓகேங்களா? ஆப்ஷன் சி. இதுதான் இந்த கேள்விக்கான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, இது ரொம்ப எளிமையான கேள்வி. ஃபர்ஸ்ட் நம்பருக்கு L.C.M கண்டுபிடிச்சிடணும். ஓகேங்களா? 8 12 24, நாலாவது வாய்ப்பாடுல போடலாங்களா? 2 4 8, 3 4 12, 6 4 24. ரெண்டாவது வாய்ப்பாடுல போட்டா 1 3 3, மூணாவது வாய்ப்பாடு 1 1 1. ஓகேங்களா? 4 2 8, 8 3 24. 24ல ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. இப்போ நம்ம கான்ஸ்டன்ஸ் இருக்கிறத கம்பேர் பண்ண போறோம். இங்க p square p square p, L.C.M பொறுத்த வரைக்கும் பவர்ல எது அதிகமோ அதை தான் எடுத்துக்கணும். அப்போ பி ஸ்கொயர். அடுத்ததா கியூ, இங்க கியூவே இல்லை, இங்க ஒரு கியூ தான் இருக்கு. அப்போ ஒரே கியூ. ஓகேங்களா? பவர்ல எதுவுமே இல்லை. ஓகேங்களா? அடுத்ததா ஆர் ஸ்கொயர், இங்க 6, இங்க ஆர் ஸ்கொயர், இங்க 6. பவர்ல எது பெருசு? ஆர் ஸ்கொயர். அப்போ ஆன்சர் என்ன? 24 p square q r square. ஓகேங்களா? கியூக்கு மட்டும் பவர்ல எதுவும் இல்லை. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்த கணக்கை பார்க்கலாம். How many numbers between 400 500, 400 and 500 are exactly divisible by 12, 15 and 20?
400 மற்றும் 500க்கும் இடையில் 12, 15 மற்றும் 20 ஆகிய எண்களால் வகுப்படக்கூடிய எண்கள் எத்தனை உள்ளன? எளிமையான ஒரு கணக்கு தான். ரெண்டு மெத்தட் இருக்கு இதுல. ரெண்டு மெத்தடும் நம்ம போடலாம். உங்களுக்கு எது கன்வீனியன்டா இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் மெத்தட், ஓகேங்களா? First method. ஆனா ரெண்டு மெத்தடுக்கும் காமனா நம்ம L.C.M எடுக்க வேண்டியது கட்டாயம். ஓகேங்களா? மூன்று நம்பர் இருக்குங்களா? அந்த மூன்று நம்பருக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்? L.C.M எடுக்க போறோம். 12, 15, 20. L.C.M மூணாவது வாய்ப்பாடுல போடலாங்களா? 4 3 12, 5 3 15, 20. இப்போ நாலாவது டேபிள்ல போடுவோம். 1 5 5. இப்போ திரும்ப அஞ்சாவது வாய்ப்பாடுல போட்டோம்னா 1 1 1. 3 4 12, 12 5 60. ஓகேங்களா? L.C.M அப்போ எவ்வளோ வருது? 60. இந்த 60 வச்சுதான் நம்ம ரெண்டு மாடல் போட போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் மாடல் பாருங்க, 400 500. ஓகேங்களா? 60. ஓகேங்களா? L.C.M 60 வந்துருக்குங்களா? 60 கூட எதை பெருக்குனா, ஓகேங்களா, எதை பெருக்குனா நமக்கு 400 டு 500க்குள்ள வருது வேல்யூன்னு பாருங்க. 60 இன்ட்டு 6 போட்டோம்னா 360 வரும். ஓகேங்களா? 60 6 6 6 36. ஸோ 360 வரும். அதுவே 60 இன்ட்டு 7 7 போட்டோம்னா 420 வரும். 60 இன்ட்டு 8 போட்டோம்னா 480 வரும். ஓகேங்களா? அதுவே 60 இன்ட்டு 9 போட்டோம்னா 540 போயிடும். நமக்கு கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க? 400க்கும் 500க்கும் இடையே. ஓகேங்களா? அப்போ எக்ஸாக்டா டிவைட் ஆகுறது இந்த ரெண்டு நம்பர் தான். ஓகேங்களா? ரெண்டு நம்பர், ஒன்னு 420, இன்னொன்னு 480. எத்தனை எண்கள்? 12, 15 மற்றும் 60. ஓகேங்களா? ஆகியால 400க்கும் 500க்கும் இடையே வகுப்படக்கூடிய எத்தனை எண்கள் உள்ளதுன்னா ரெண்டே எண்கள், ஒன்னு 420, இன்னொன்னு 480. இது ஃபர்ஸ்ட் மெத்தட். ஓகேங்களா? ரெண்டாவது மெத்தடுக்கு போவோம். நமக்கு L.C.M 60ன்னு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போறோம்னா செகண்ட் மெத்தட்ல 400. ஓகேங்களா? 400 இருக்குங்களா? 400 6ஆல வகுக்க போறோம். வகுக்கனா முழுமையா நம்மளால 400 வகுக்க முடியாது. ஓகேங்களா? அப்போ 6 6 60. ஓகேங்களா? 60ஆல வகுக்க போறோம். L.C.M எவ்வளோ? 60. அதால வகுத்தோம்னா 60 6 360ன்னு வரும். ஓகேங்களா? பேலன்ஸ் 40. இது நமக்கு தேவையில்லை. அடுத்ததா அதே மாதிரி 60ஆல எந்த எண்ணுக்கு இடையில? 500 எண்ணுக்கு இடையில 500 வகுக்க போறோம். கொடுத்துருக்கிற ரெண்டு எண்ணையும் L.C.M ஆல வகுக்க போறோம். ஓகேங்களா? பாருங்க, 6 8 48. அப்போ 480, பேலன்ஸ் 2 20. ஓகேங்களா? பேலன்ஸ் 20. இப்போ மேல நமக்கு வந்திருக்கிற ரெண்டு எண்ணுக்கும் டிஃபரன்ஸ் எடுக்கணும். 6க்கும் 8க்கும் டிஃபரன்ஸ் எடுத்தோம்னா என்ன வரும்? 2. அப்போ சரியா வகுப்படக்கூடிய எத்தனை எண்கள் இருக்குன்னா ரெண்டு எண்கள் இருக்கு. இது ஒரு மெத்தட், ஃபர்ஸ்ட் போட்ட அது ஒரு மெத்தட். உங்களுக்கு ரெண்டு மெத்தட்ல எது கன்வீனியன்டா இருக்கோ அதை போட்டுக்கலாம். ஆனா ரெண்டு மெத்தடுக்குமே L.C.M எடுக்க வேண்டியது கட்டாயம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, find the LCM of 5x minus 10, 5x minus 5x square minus 20. இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்? 5x minus 10. இதுல இருந்து நம்ம என்ன எடுக்க போறோம்? 5 வெளியே எடுக்க போறோம். இதுல இருந்து 5 வெளியே எடுக்க போறோம். பேலன்ஸ் என்ன இருக்க போகுது? X minus 2. அடுத்ததா 5x square minus 20.
இதுல இருந்தும் 5 வெளியே எடுக்க போறோம். இதுல இருந்தும் 5 வெளியே எடுக்க போறோம். பேலன்ஸ் என்ன இருக்கும்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 20 5ஆல வகுத்தனா 4. இப்போ இந்த டேர்மை நம்ம எப்படி எழுத போறோம்? எப்பவும் போல a square minus b square ஃபார்மெட்ல எழுத போறோம். 5 into x square minus 2 square. இதை மேலும் எப்படி எழுத போறோம்? 5 into x plus 2 x minus 2 அப்படின்னு எழுத போறோம். அப்போ இந்த டேர்மையும் இந்த டேர்மையும் நம்ம கம்பேர் பண்ண போறோம். ரெண்டுத்துலயும் காமனா 5 இருக்கு, அதனால 5 எடுத்துக்கிட்டோம். பேலன்ஸ் என்ன இருக்கு? இங்கேயும் எக்ஸ் மைனஸ் 2 இருக்கு, இங்கேயும் எக்ஸ் மைனஸ் 2 இருக்கு. அப்போ ரெண்டுத்துலயும் காமனா இருக்கிற எக்ஸ் மைனஸ் 2 எடுத்துப்போம். பேலன்ஸ் என்ன இருக்கு? X plus 2. ஆனா கொஸ்டின்ல பாருங்க, அந்த மாதிரி ஆப்ஷனே இல்லை. அதனால என்ன பண்ண போறோம்? 5 இன்ட்டு இந்த x plus 2 x minus 2 இது எந்த ஃபார்மேட்ல இருக்கு? A square a plus b a minus b இருக்கு. இதை சுருக்கி எழுதுனா எப்படி எழுதலாம்? A square minus b square. இதுல ஏ என்ன? எக்ஸ், பியோட வேல்யூ என்ன? 2. அப்போ சுருக்கி எழுதலாங்களா? A square x square minus b ஸ்கொயருக்கு என்ன வரும்? 2 ஸ்கொயர். அப்போ இது இன்னும் நம்ம எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுதுனா x square minus 2 square 4. ஆப்ஷன்ல 4 தான் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் 2 ஸ்கொயர் கொடுத்துருந்தா அதை கூட போட்டுக்கலாம். அப்போ ஆன்சர் என்ன? 5 into x square minus 4. அப்போ ஆப்ஷன் ஏ தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. ஓகேங்களா? அடுத்த question, the LCM of two coprime number is 5005. One of the number is 65, then the other number. ஓகேங்களா? ரெண்டு நம்பர். ஓகேங்களா? ஃபார்முலா ஒன்று இருக்கு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. LCM into HCF equal to என்னன்னு கேட்டிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, சாரி, இது வெறும் L.C.M some. ஓகேங்களா? HCF எதுவும் கொடுக்கல. என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு கோ பிரைம் நம்பர். ஓகேங்களா? ஒரு இரு சார்பகா எண்களோட மீசிமா. ஓகேங்களா? அப்போ எல்சிஎம்ஏ கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? LCM of two co prime நம்பரோட value 5005. One of the number என்ன கொடுத்துருக்காங்க? 65ன்னு கொடுத்துருக்காங்க. இன்னொரு எண் என்ன? அதுதான் கேள்வி. ஒரு எண் 65 மற்றொரு எண் என்ன? ஒண்ணுமே இல்லை. ஓகேங்களா? இந்த 5005 65ஆல வகுங்க. ஏன்னா நாம இப்படி வகுக்கிறோம்னா, இப்ப L.C.M நமக்கு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ரெண்டு நம்பரோட L.C.M 5005ன்னு கொடுத்துட்டாங்க. ஒரு எண் 65ன்னு கொடுத்துட்டாங்க. இன்னொரு எண் என்ன? அதுதான் கேள்வி. இப்ப என்ன பண்ண போறோம்? இந்த 5005 65ஆல வகுக்க போறோம். ஓகேங்களா? 65 இன்ட்டு 5 போட்டா 650, பாதி 325 வருங்களா? ஒரு 8 போடலாங்களா? 5 8 40, பேலன்ஸ் 4, 6 8 48, 52 போயிடுது. அப்போ 65 இன்ட்டு 7, 65 இன்ட்டு 7 போடணும். 7 5 35, 6 42, 45. ஓகேங்களா? அப்போ 3 7, சாரி 7, 7 போட்டோம்னா 455. அப்போ பேலன்ஸ் என்ன வரும்? 45 வரும். திரும்ப 5 வரும். அப்போ 7 65 ஆல்ரெடி வந்த அதே நம்பர் தான் வரப்போகுது, 455 0. அப்போ இன்னொரு எண் என்ன? ஒரு எண் 65னா இன்னொரு எண் 77. அப்போ ஆன்சர் 77. ஓகேங்களா? அவ்வளோதான் ஆன்சர். இந்த மாதிரி கொடுத்துட்டோம் கேட்பாங்க. சப்போஸ் HCF கொடுத்துட்டோம் கேட்பாங்க. இல்லை HCF கொடுத்தா ஒன்றும் இல்லை, L.C.M into அந்த ஃபார்முலா என்னன்னா LCM into HCF equal to X into Y. ஓகேங்களா? இது ஒரு எண், இது ஒரு எண், இந்த ரெண்டு எண்களோட பெருக்கற் பலன் எல்சிஎம்க்கும் ஹெச்சிஎஃப்க்கும் அதோட பெருக்கற் பலனுக்கு ஈக்குவலா இருக்கும். ஓகேங்களா? இந்த சம்ல வெறும் L.C.M மட்டும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சார்பாக எண், ரெண்டு 2 கோ பிரைம் நம்பரோட L.C.M கொடுத்துட்டு ஒரு நம்பர் 65ன்னு கொடுத்துட்டாங்க, இன்னொரு நம்பர் என்ன, அதுதான் கேள்வி. ஓகேங்களா? அடுத்த question, find the LCM of -9 a cube b square 12 a square b square. இங்க மைனஸ் வந்தாலே ஆன்சர்ல மைனஸ் வர வேண்டியது கட்டாயம். அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷன்ல தான் ஏதோ ஒரு ஆப்ஷன் ஆன்சரா இருக்க போகுது. 9க்கும் 12க்கும் L.C.M எடுப்போம். இல்லை நம்பரு 9 12, அந்த மைனஸை விட்டுருங்க, மைனஸ் ஆன்சர்ல வந்தே ஆகணும். இப்போ 9 12க்கு எடுப்போம். மூணாவது வாய்ப்பாடுல 3 3 9, 4 9 12, திரும்ப 3 4, 3 3 9, 9 4 36. அப்போ மைனஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. L.C.M என்ன வந்திருக்கு? 36. இப்போ நம்ம இருக்கிற கான்ஸ்டன்ஸை வந்து நம்ம என்ன பண்ண போறோம்? கம்பேர் பண்ண போறோம். இங்க ஏ கியூப், இங்க ஏ ஸ்கொயர், பெருசா எது இருக்கோ அதுதான் L.C.M. இங்க பி ஸ்கொயர், இங்க பி ஸ்கொயர், அப்போ பி ஸ்கொயர். இங்க எதுவுமே இல்லை, இங்க சி இருக்கு, சி. இதுவே சப்போஸ் HCF இருந்தால், ஓகேங்களா, HCF இருந்தா இங்க சி இல்லாம இங்க சி இருந்தா இந்த சி வராது. ஓகேங்களா? இந்த இடத்துல சி போடக்கூடாது HCFக்கு. ரெண்டுத்துலயும் காமனா இருந்தால் மட்டும் HCF போடணும். ஆனா LCMக்கு ஏதாச்சும் ஒண்ணுத்துல இருந்தா கூட அதை போட்டுக்கலாம். அப்ப ஆன்சர் என்ன? -36 a cube b square c. அப்போ ஆப்ஷன் பி. ஓகேங்களா? எளிமையான ஒரு சம் தான். அடுத்த கேள்வி, 254 மற்றும் 508 ஆகிய எண்களை வகுக்கும் போது மீதியாக 4 தரும் மிகச்சிறிய எண் எது? The smallest number that can be divided by 254 and 508 which leaves remainder 4 is. ஓகேங்களா? ரொம்ப எளிமையான ஒரு கணக்கு தான் இது. ஒண்ணுமே இல்லை, சிம்பிளா எப்படி போடலாம்னா இந்த சம்ம 254 508. ஓகேங்களா? இத ரெண்டுத்தையும் நம்ம வகுத்தா 4 தரணும். இப்போ 508 கூட கொடுத்துருக்கிற நம்பர் லாஸ்ட் நம்பர் பெரிய நம்பர் கூட மீதி எவ்வளவு கொடுத்துருக்காங்களோ அதை ஆட் பண்ணுங்க, அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? 512. இப்போ இதை 254ல கூட வகுத்து பாருங்க. 254 512ல வகுத்து பாருங்க. 2 254 என்ன வரும்? 508 வரும். பேலன்ஸ் 4 தான் வரும். திரும்பவும் மீதியா 4 தருதுங்களா? அப்ப என்னன்னா லாஸ்டா கொடுத்துருக்கிற பெரிய நம்பர் கூட மீதி எவ்வளவு வருமோ அதை கூட்டினீங்கனாலே இந்த கேள்விக்கு ஆன்சர் வந்துடும். இந்த மாதிரி கேள்விக்கு மேக்சிமம் நீங்க ஆப்ஷன் சைடு போயிட்டீங்கன்னா ஈஸியா ஆன்சரை போட்டுடலாம். ஓகேங்களா?
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான 10 கேள்விகளை பார்த்துட்டோம். ஒரு கேள்வி மட்டும் நீங்க ஆன்சர் சொல்ல சொல்லியிருக்கேன், நீங்க கமெண்ட்ஸ்ல ஆன்சர் சொல்லுங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான 10 கேள்விகளை டீட்டெயிலாகவே பார்த்துட்டோம். மேலும் நாளை இதே மாதிரி 10 கேள்விகளை பார்ப்போம். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. முடிந்த அளவு நண்பர்கள் மேக்ஸ் கடினம், ஓகேங்களா, மேக்ஸ்னாலே டஃப் அப்படின்ற வார்த்தையை என்ன பண்ணணும், நீங்க மாத்தணும். ஓகேங்களா? ப்ராக்டிஸ் பண்ணா வராது எதுவுமே இல்லை. யாருமே இங்க எதையுமே கத்துக்கிட்டு வரல, எல்லாமே கத்துக்கிட்டது தான். ஓகேங்களா? பயிற்சி பயிற்சி பயிற்சி, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. டெய்லி நான் கொடுக்குற இந்த 10 சம்ம நீங்க போட்டா கூட போதும். நம்ம ஒரு 60 நாள் இருக்குங்களா, அட்லீஸ்ட் ஒரு 50 நாள் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணா கூட 500 கணக்குகளை நீங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டுமே சால்வ் பண்றீங்க. ஓகேங்களா? அதனால முடிஞ்ச அளவு இதை பயன்படுத்திக்கோங்க. தமிழுக்கும் இதே மாதிரி போட்டுட்டு இருக்கோம். 2 நாள் 3 நாளுக்கு ஒரு டைம் ஒரு கொஸ்டின் பேப்பரை கம்ப்ளீட் பண்றோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும். நீங்க இந்த ஒரு 50-60 நாள் ஓகேங்களா இருக்கிற நாட்களை நீங்க கண்டிப்பா பயன்படுத்திட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனலா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம சின்னது ரொம்ப கம்மியா இருக்கு, 10 சம் தானே, ஓகேங்களா, 30 கேள்வி தானேன்னு ரொம்ப சிம்பிளா நினைக்காதீங்க. சின்ன சின்ன கல்லை சேர்த்து வச்சாதான் பெரிய கோட்டையே கட்ட முடியும். ஸோ தயவு செஞ்சு ஓகேங்களா, இது எனக்காக இல்லை உங்களுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுருக்கேன். முடிஞ்ச அளவு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ். இருக்கிற 60 நாளை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. ஏன்னா விட்டுட்டா திரும்ப எப்போ எக்ஸாம் வருதுன்னே தெரியாது. ஓகேங்களா? அடுத்த வருஷம் எலெக்ஷன்லாம் இருக்கு. ஸோ எக்ஸாம் டிலே ஆகி கூட வரலாம். ஓகேங்களா? அதனால முடிஞ்ச அளவு இருக்கிற நமக்கு கையில் இருக்கிறத தயவு செஞ்சு தொலைச்சிடாதீங்க. தயவு செஞ்சு இருக்கிற இந்த ஒரு 2 மாசத்தை வேற எந்த வேலை இருந்தாலும் சரி முடிஞ்ச அளவுக்கு இதுக்கு எக்ஸாமுக்கு டைம் ஒதுக்கி இருக்கிற டைமை பயிற்சி பண்ணுங்க. ஜிஎஸ்ஆ இருக்கட்டும், தமிழா இருக்கட்டும், ஓகேங்களா, எதுவா இருந்தாலும் சரி தயவு செஞ்சு உட்காந்து படிங்க. இந்த டைம் போச்சுன்னா திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. காலம் பொன் போன்றது, பொன்னை விட மேலானது. ஓகேங்களா? தங்கத்தை கூட இப்போ வாங்கிடலாம், ஆனா டைமை வாங்கவே முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, புக் எடுத்து படிங்க. ஓகேங்களா? பாலிட்டியில என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் கூகுளில் போட்டு பாருங்க. நிறைய ஆர்டிகல்ஸ் இருக்கு, நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் இருக்கு. இதுல ரீசன்ட் ட்ரெண்ட்ஸ்ல என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் உட்காந்து படிங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நோட் போட்டுக்கோங்க, ஃபார்முலா எல்லாத்துக்கும் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஜஸ்ட் உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்காக தான். நீங்க டாபிக் வைஸ் எல்லா டாபிக்கும் நீங்க டெய்லி பார்க்கணும். இதுக்கு ஒரு half an hour time spend பண்றீங்கன்னா நீங்க மேக்ஸுக்கு ஒரு 1 hour தனியா நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி மேக்ஸை பார்க்கணும். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஜஸ்ட் ஒரு ப்ராக்டிஸுக்கு தான். ஓகேங்களா? இதுல இருந்தே கேள்விகள் வருமானா கேள்விகள் வரும். ஆனா நீங்க ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது இன்னும் நிறைய கணக்குகள் இருக்கு, புத்தகத்துல நிறைய கணக்குகள் இருக்கு, அதையும் எடுத்து போட்டு பாருங்க. ஒரு மணி நேரத்துல இருந்து 1.5 மணி நேரம் ஒரு நாளைக்கு நீங்க மேக்ஸுக்கு செலவு பண்ணி ஆகணும். ஓகேங்களா? அதே மாதிரி தமிழையும் சரி முடிஞ்ச அளவுக்கு உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுட்டே வாங்க.
எதுவுமே ஓகேங்களா ரொம்ப பெருசா இருக்கு அப்படின்றதுக்காக ஒத்தி வைக்காதீங்க. ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சம் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் பெருசா இருக்குன்னா நான் அதுக்கு தான் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஷார்ட்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அந்த 10ஆம் வகுப்புல தமிழ் சொல்வளம், ஓகேங்களா? தமிழ் சொல்வளத்துல நிறைய பேர் என்னன்னா அதை படிக்கிறத படிக்காம ஸ்கிப் பண்ணிடுறீங்க. ஓகேங்களா? இந்த அடி வகை கிளை வகை, ஓகேங்களா? அடி வகை கிளை வகைன்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. அதை ஸ்கிப் பண்ணிடுறீங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஷார்ட்ஸா போடுறதுக்கு பிளான் பண்ணி ஷார்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ இனிமேல் அதையும் பார்த்துக்கோங்க. ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம் போறோம். ஓகேங்களா? டெய்லி போட தேவையில்லை, 2 நாளைக்கு ஒன்று போட்டா ஒரு 10-20 நாள்ல முடிச்சிடலாம். ஓகேங்களா? அது கொஞ்சம் தான் இருக்கு டாபிக்கு, முடிஞ்ச அளவுக்கு எடுத்து போடுறேன். தயவு செஞ்சு அதை உட்கார்ந்து படிங்க. அதுல இருந்து பொருந்தாத விடையை கண்டறிகிலிருந்து கண்டிப்பா அதுல இருந்து கேள்விகள் வரும். அதனால உட்கார்ந்து படிங்க. நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல நிறைய கொஸ்டின் அதுல இருந்து கேட்டிருக்காங்க. அடி வகை, கொழுந்து வகை, பிஞ்சு வகை, மணி வகைன்னு நிறைய வகை கேட்டிருக்காங்க. அதை உட்காந்து ஒவ்வொரு ஷார்ட்ஸா போடுறேன். 2 நாளைக்கு ஒரு டைம் கூட ஒரு நோட்ல கூட எழுதி வச்சுக்கிட்டு உட்காந்து படிங்க. ஏன்னா இந்த டைம் விட்டோம்னா அடுத்த நோட்டிபிகேஷன் வர லேட் ஆகும். ஓகேங்களா? நல்லா முடிஞ்ச அளவுக்கு இருக்கிறத பயன்படுத்தி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.